அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் அதிக அளவிலே பிரதானமாக வைக்கப்பட்ட பரப்புரை என்னன்னா, பிஜேபி வந்துடும், அதனால திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, பாசிச பாஜகவை வீழ்த்த திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்கிற பரப்புரை தான் முன்வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலிலும் அந்த பரப்புரை தான் வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலிலும் பிஜேபி வந்துடும், அதனால திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க, நாங்கள் தான் பாஜகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சி, அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க என்கிற பரப்புரைகள் முன்வைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் பிஜேபியை வீழ்த்துவதுதான் நம்முடைய ஒரே நோக்கம், அந்த ஒரே நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பிஜேபியை வலுவாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அந்த கூட்டணிக்கும் வாக்கு செலுத்துங்கள் என்கிற பரப்புரைகள் தான் திமுகவால் அதிக அளவிலே வைக்கப்பட்டது. மக்களும் இவர்களுடைய இந்த பரப்புரையை நம்பி பிஜேபி வந்துடக்கூடாது என்கிற காரணத்திற்காக வேறு வழியே இல்லாமல் திமுக பிஜேபி எதிர்க்கும் என்று நம்பி திமுகவுக்கு வாக்கு செலுத்தினார்கள். ஆனால் நம்ம ஆரம்பத்தில இருந்தே ஒரு செய்தியை சொல்லிட்டே வந்தோம், பிஜேபி எங்களுடைய பிரதானமான எதிரி, பிஜேபி வீழ்த்துவதற்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று திமுக ஒரு கருத்தை தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்ந்து கூட்டணியில் தான் இருக்கிறது, மறைமுக கூட்டணியில் தான் திமுக இருக்கிறது என்கிற செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு வந்தோம். பல உதாரணங்களோடும் நாம் அதை பேசிட்டு தான் வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி வீழ்த்துவதற்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய வாக்குகளை எல்லாம், மக்களுடைய பிஜேபி எதிர்ப்பு வாக்கு வாக்குகளை எல்லாம் பெற்ற திமுக அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு ரெண்டு மூன்று மாத கால கால இடைவெளியிலேயே, இன்னும் சொல்ல போனால் வேலூர் இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலுக்கு முன்பே நாடாளுமன்றத்தில் பாஜகவால் கொண்டு வரப்பட்ட என்ஐஏ சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து பேசிவிட்டு, எதிர்ப்பது போன்று நாடகமாடிவிட்டு வாக்கெடுப்பு வருகிற போது அந்த மசோதாவை ஆதரித்து திமுக வாக்கு செலுத்தியது. இப்படி நிறைய உதாரணங்களை இவர்களுக்கும் பாஜகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த மறைமுகமான கூட்டணியை பற்றி நம்ம வந்து தெளிவாக தான் பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போது அதையெல்லாம் வெளிப்படையாகவே அவர்களே உணர்த்தி இருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிக அளவிலே பேசுபொருளாகி கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இரண்டு முக்கியமான செய்திகள். ஒன்று, ஆளுநருடைய தேநீர் விருந்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர்கள் துரைமுருகன் அவர்கள், கே என் நேரு அவர்கள், ஏவா வேலு போன்ற திமுகவினுடைய அமைச்சர்கள் எல்லாம் ஆளுநருடைய தேநீர் விருந்தில் பங்கு பெற்றது. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, மதிப்பிற்குரிய ஐயா கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நாணயம் வெளியீடு, அந்த விழாவில் ஒன்றிய அமைச்சரான ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பாடியதாக இருக்கட்டும், அந்த விழாவில் பாஜகவினுடைய தலைவர்களோடு திமுகவினுடைய தலைவர்கள் எல்லாம் கொஞ்சி குலாவிய காட்சிகள் எல்லாம் அதுதான் பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்து வருகிறது. முதல்ல இந்த தேநீர் விருந்து, ஆளுநருடைய தேநீர் விருந்தை ஒவ்வொரு முறையும் நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லி திமுக புறக்கணித்தே வந்தது. ஆளுநருடைய தேநீர் விருந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் பார்வையாகத்தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பார்க்கப்பட்டு வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி, இப்போதும் சரி. குறிப்பாக ஆர் என் ரவி அவர்கள் ஆளுநராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் நடத்தக்கூடிய அந்த தேநீர் விருந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பேசுபொருளாகத்தான் இருந்து வந்தது. ஒவ்வொரு முறையும் அதை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை நாங்கள் வந்து எங்களுடைய கட்சி அதை புறக்கணிக்கிறது, திமுக புறக்கணிக்கிறது, ஆனால் அரசு சார்பில் கலந்து கொள்வார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அறிவித்துவிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள், சில அமைச்சர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இதுல என்ன கேள்வி எழுதுன்னா, கட்சி புறக்கணிக்குமா, ஆனா அரசு பங்கேற்குமா? அரசு யாருடைய அரசு? உங்களுடைய அரசு தானே, திமுகவினுடைய அரசு தானே. உங்களுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை செயல்படுத்துவதற்காகத்தானே உங்களுடைய அரசு இருக்கிறது. அப்ப கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு ஒரு நிலைப்பாடா, அரசுக்கு ஒரு நிலைப்பாடா? ஒன்றும் புரியலையே எங்களுக்கு. அப்ப ஆளுநருடைய இந்த தேநீர் விருந்தில் இவர்கள் பங்கெடுத்தது என்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக, ஒரு பேசுபொருளாக, ஒரு விமர்சனமாக மாறியது. ஆளுநரே தேவையில்லை, ஆளுநர் பதவியே தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு ஆளுநரை நாங்கள் எதிர்த்து வருகிறோம், ஆளுநரை நாங்கள் தொடர்ச்சியாக புறக்கணித்து வருகிறோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவர்கள் அவர்கள் போய் அவருடைய தேநீர் விருந்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்றால், அப்படி என்றால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஒருவேளை பாஜக திமுக உறவு என்பது இவ்வளவு காலமும் மறைமுகமாக இருந்த அந்த உறவு என்பது இப்போது வெளிப்படையாகவே அதை அவர்கள் வெளிக்காட்ட தொடங்கி இருக்கிறார்களோ என்கிற கேள்வி எழும்பி அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியது. அந்த சூடு தணிவதற்கு முன்பே உடனடியாக என்ன நடக்குதுன்னா, கருணாநிதி அவர்களுடைய அந்த நூற்றாண்டு நாணயம் வெளியீடு அது கூடுதலாக பெரிய சர்ச்சையை, விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு ஏற்கனவே நான் குறிப்பிட்டு பேசியது போல் கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசுகிறார். அண்ணாமலை அவர்கள் எல்லாம் கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசிய காட்சிகள், செய்திகள் எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். முதல்ல அது என்ன சொன்னாங்கன்னா, இந்த நிகழ்ச்சி ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, நாங்க அழைக்கல, எங்களுக்கெல்லாம் அது ஒன்றும் தெரியாது, ஒன்றிய அரசு நடத்திய நிகழ்ச்சி என்று சொன்னார்கள். அதை தொடர்ந்து அதெல்லாம் இல்லையே, ஒன்றிய அரசு அழைப்புதல் அடிக்கலையே, தமிழ்நாட்டின் தலைமைச் செயலர் தானே அழைத்திருக்கிறார் என்கிற கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டதும் அந்த ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து வெளியே பகிரப்பட்டதும் ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர் பேசினார். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசு நடத்திய இதெல்லாமும் அவர் வந்து உளறி வைத்தார். அதே போன்று அந்த நிகழ்ச்சியில் ராஜ்நாத் சிங் அவர்கள் கருணாநிதி அவர்கள் குறித்து புகழ்ந்து பேசியதை பார்த்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் திமுக தொண்டர்களை விட கருணாநிதியை பற்றி நிறைய தெரிந்து வைத்திருக்கிறார், நிறைய பேசி பேசினார் என்று ராஜ்நாத் சிங் அவர்களை புகழ்ந்து பேசுகிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதில் அதிக அளவில் வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம் என்னன்னா, ஒன்றிய அமைச்சர் வந்திருக்கிறார், ஒன்றிய அமைச்சரை அழைத்திருக்கிறீர்கள், பாஜகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறீர்கள் நீங்கள், ஆனால் உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை ஏன் நீங்கள் அழைக்கவில்லை? ராகுல் காந்திக்கு நீங்கள் அழைப்பு விடுக்காததன் காரணம் என்ன என்ற கேள்விக்கு அவர்களிடத்தில் பதில் இல்லை. அந்த கேள்வியை சமாளிப்பதற்காகத்தான் ஒன்றிய அரசின் விழா, ஒன்றிய அரசின் நிகழ்வு என்று சொல்லி சமாளிக்க பார்த்தார்கள். ஆனால் அது ஒன்றிய அரசின் நிகழ்வு அல்ல, தமிழ்நாடு அரசின் நிகழ்வு என்பது உறுதி உறுதியானதற்கு பிறகு இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமலே திமுகவினர் இந்த கேள்வியை அப்படியே திசை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்திகள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது ஒரு செய்தி மிக தெளிவாக உறுதியாகிவிட்டது. பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த திரை மறைவில் நடக்கக்கூடிய அந்த உறவு என்பது, அந்த கூட்டணி என்பது பலப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த உறவில் மிகப்பெரிய ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நீண்ட காலமாக நாம் எதை சொல்லி வருகிறோமோ அது இப்போது வெளிப்படையாகவே வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. அப்படி என்றால் பாஜகவும் திமுகவும் கூட்டணி வைக்குமா என்று கேட்டால், பாஜகவும் திமுகவும் நேரடியாக கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தது என்றால் ரெண்டு பேருக்குமே பின்னடைவுதான். ஏனென்றால் பாஜக தமிழ்நாட்டில் வளர்வது திமுக எதிர்ப்பு என்று சொல்லித்தான் வளர்கிறது. திமுக தமிழ்நாட்டில் வளர்வது, தமிழ்நாட்டில் ஆட்சியை தக்க வைத்து வருவது, தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு ஆதரவை பெறுவது என்பது பாஜக எதிர்ப்பு என்கிற ஒற்றை காரணத்தை சொல்லிதான் வருகிறது. அப்ப திமுக வர்சஸ் பாஜக என்கிற இந்த போட்டி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்தால்தான் அது ரெண்டு பேருக்குமே அரசியல் ரீதியாக ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். அதனால்தான் இவர்கள் திட்டமிட்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்தை திமுக வர்சஸ் பாஜக என்பதாக மாற்றி வருகிறார்கள் என்று சொல்லி ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். தமிழ்நாட்டு அரசியல் களம் திமுக வர்சஸ் நாம் தமிழர் என்பதாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியானதிலிருந்து தொடர்ச்சியாக இருந்து வந்தது. ஆனால் அதை மடைமாற்றி தமிழ்நாட்டு அரசியல் களம் பாஜகவா திமுகவா என்பதாக இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு திமுக பாஜகவை தமிழ்நாட்டில் தன்னுடைய பிரதானமான எதிரியை போன்று சித்தரித்து விமர்சிப்பதும், பாஜக திமுகவை விமர்சிப்பதும் என்று சொல்லி ஊடகங்கள் அவர்கள் இருவருக்குமான ஒரு போட்டி தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருப்பது போன்று செய்திகளை வெளியிட்டது என்று சொல்லி இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நாடகங்கள் எல்லாம் ஏற்கனவே நம்ம விரிவா பேசியிருக்கிறோம். அப்ப அந்த வகையில வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக இவர்கள் கூட்டணி வைப்பது என்பது, அது நேரடியாக கூட்டணி வைத்தால் ரெண்டு பேருக்குமே அது பின்னடைவை தான் ஏற்படுத்தும், அது அவர்களுக்கே தெரியும். ஆனால் என்ன செய்வாங்கன்னா, மறைமுகமாக இவர்களுக்குள்ளால் நிறைய உடன்படிக்கைகள் நடக்கும், மறைமுகமாக இது போன்ற கூட்டணிகள் செய்வார்கள். அது வெளிப்படையாக உறுதியாகிவிட்டது இந்த இரண்டு நிகழ்வுகளின் மூலமாக. இதில் திமுகவுக்கு கூடுதலாகவே பாஜகவை அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு அவசியமும் தேவையும் இருக்கிறது. காரணம் என்னன்னா, மிக முக்கியமான காரணம் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இன்னும் பல்வேறு துறைகளிடமிருந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்றே கால ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார். இப்போது வரைக்கும் அவரால் வெளியே வர முடியவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அடுத்த அமைச்சர் பொன்முடி அவர்கள், அமைச்சர் K K S S R, அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் ஏவா வேலு அவர்கள், அமைச்சர் பொன்முடி, ஜெகத் ரட்சகன், ஆ ராசா போன்று திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் பலரும் அமலாக்கத்துறையின் இல்லை வருமான வரித்துறையின் வளையத்திற்குள் சிக்கியிருக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் இவர்கள் குறிவைக்கப்படலாம், கைது செய்யப்படலாம் என்கிற ஒரு நிலையில் இருப்பதால் அவர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியமும் கடமையும் திமுகவுக்கு இருக்கிறது. கட்சியை பாதுகாக்க வேண்டும், சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். அப்போ அதற்கு ஒரே வழி பாஜகவோடு சமரசமாகி போவதுதான். அப்ப அந்த முயற்சியை திமுக வந்து வெளிப்படையாகவே செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. பாஜகவும் திமுகவும் ஒருபோதும் எதிரிகள் அல்ல. அவர்கள் ஒருபோதும் எதிரிகளாக இருக்க மாட்டார்கள். அரசியல் ஆதாயத்திற்காக எதிர்ப்பது போல நாடகம் ஆடுவார்களே தவிர கொள்கை கோட்பாட்டில் ரெண்டு பேருமே உறுதியாக நிற்க மாட்டார்கள். அதற்கு கடந்த காலமே சான்று. ஹெச் ராஜா அவர்களை எல்லாம் கூட்டணி வைத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பியது இந்த திமுக தான். ஐயா கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் பாஜகவோடு கூட்டணி வைத்த போது ஆர் எஸ் எஸ் திகாவை போல ஒரு சமூக நல அமைப்பு தான் என்று பேசியவர். அது மட்டுமல்லாமல் பாஜக சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி என்கிற ஒரு பார்வை இருக்கிறது, இது ஒரு தவறான பார்வை. இந்த தவறான பார்வையை உடைத்து நொறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி பேசியவர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். அன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி வைத்தவர்கள் இவர்கள். மறுபடியும் கூட்டணி வைக்க மாட்டார்களா என்று கேட்டால், கூட்டணி வைத்தால் லாபம் கிடைக்கும், அரசியல் ரீதியாக ஆதாயம் கிடைக்கும் என்றால் எப்போது வேண்டுமானாலும் திமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கும். தமிழ்நாட்டினுடைய சட்ட அமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ரகுபதி அவர்கள் அவர் சமீபத்தில் பேசுகிற போது ராமரை எல்லாம் புகழ்ந்து பேசிய செய்திகளை நம்ம பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் பேசுகிற போது ராஜ்நாத் சிங் அவர்கள் கருணாநிதி அவர்களை பற்றி அரை மணி நேரம் புகழ்ந்து பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அவராக பேச முடியாது, மேலிடத்திலிருந்து சொல்லிதான் பேசியிருப்பார் என்கிற கருத்துக்களை எல்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த கணக்குகளை எல்லாம் பார்க்கிற போது திமுக பாஜகவை நெருங்கி வந்து விட்டது என்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. நம்ம ஆரம்பத்திலே சொன்னதுதான் இந்த செய்திகள் எல்லாம். ஆனாலும் இல்லை இல்லை அவங்க பாஜகவை எதிர்ப்பாங்க, திமுக சமரசம் இல்லாமல் பாஜகவை எதிர்ப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு திமுகவை நம்பிய மக்கள் தான் இப்போது திமுக மீது கொலை வெறியில் இருக்கிறார்கள்.